இப்போ நம்ம ஒரு எண்கோலம் எடுத்துக்கொள்ளும். குறைந்து செல்லும் எண்கோலம் எடுப்போம். 15 ஆனோ 22, 17, 12, 7. ஓகே, இந்த மாதிரி தான் இந்த எண்கோலம் குறைந்து செல்கிறது. முதலாவது இந்த எண்கோலத்துல யாரை கண்டுபிடிக்கணும்? பொது உறுப்பு. பொது உறுப்பு எழுதிக்கொள்ளும். சாரி, முதலாம் உறுப்பு அவரை எழுதிக்கொள்ளும். முதலாம் உறுப்பு 22. அடுத்தது பொது வித்தியாசம் சிம்பிள் டி. ஏனா முதலாம் உறுப்பு, சிம்பிள் டினா பொது வித்தியாசம். அதை கண்டுபிடிக்க யாதாயினும் ஒரு உறுப்பிலிருந்து அதற்கு முந்தைய உறுப்பை கழிக்க வேண்டும். குறைந்து செல்றனால 17ல இருந்து 12 கழித்து வைக்கிறது இல்லை, சரியா? எல்லா சந்தர்ப்பத்திலையுமே ஒரு உறுப்பிலிருந்து அதற்கு முந்தைய உறுப்பு தான் கட்டாயம் கழிக்கணும். அது கூடி சென்றாலும் சரி குறைந்து சென்றாலும் சரி. 12ல இருந்து இப்ப 17 கழித்தோம்னா நமக்குரிய விடை வந்து மறை 5 அப்படின்னு கிடைக்கும். இதிலிருந்து எண் கோலத்தை நம்ம எழுதுவோம். T1 என்ன செய்யணும்? பொது வித்தியாசம் மறை 5. ஆகவே மறை 5 ஒன்றால பெருக்கி வரப்போற விடை வந்து 22. 22. பாருங்க, எந்த நம்பர்ல இருந்து ஓர் 5 5, எந்த நம்பர்ல இருந்து 5 கழித்தா 22 வரும்னு பாத்தீங்கன்னா 27ல இருந்து 5 கழித்தீங்கன்னா 22, 27ல இருந்து 5 கழித்தா 22. அந்த மாதிரி T2க்குரியது எழுதுவோம். இங்கேயும் கட்டாயம் 27 தான் வரப்போறாரு, அது நமக்கு தெரியும். ஐ 2 10 கழிக்கும் போது 17 வரணும். எந்த நம்பர்ல இருந்து 10 கழித்தா 17 வரும்? 27. இதே மாதிரி T3க்கும் எழுதுவோம். சரியா? T3 27லிருந்து 5 தர 3 கழிக்க போறோம். ஐ 3 15 கழித்தீங்கன்னா விடை 12. கரெக்டா வருது. சரியா? என் கோலம் பொருத்தமாக வருது. இதிலிருந்து இறுதியாக T எண்ணுக்குரிய சமன்பாடு எழுதலாம். என்ன செய்ய போறோம்? 27 சய 5, பொது வித்தியாசம் மாறாம இருக்கிறது. தர எண், தர எண். அவை 27 சய 5 எண், 27 சய 5 எண். இதுதான் நமக்குரிய இந்த தரப்பட்டுள்ள குறைந்து செல்லும் எண் கோலத்தினுடைய பொது உறுப்பாக இருக்கிறது 27 சய 5 எண்.